உங்களுக்கு கண்ணாடி எதுக்காக தேவைப்படுது? ஃபோன் பார்க்குறதுக்கா?
மமதை கொள்ளாதே,
சவு வளர்ந்துருக்கம்மா. இப்போ ஆப்ரேஷன் செய்யணும். நீங்கள் கண்ணாடி எடுக்கலையா?
மறுமை நாளின்
ஒரு நிறுவனம் ஒன்று தான் இதை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம் ஒன்று.
மமதை
பயந்து போய் நிற்கிறீங்களா இல்லாட்டி ஏன் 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 பயப்படுறீங்க?
பயந்து தான் நிற்கிறேன் இப்போ.
மறுமை நாளின் மாண்பை
2 0 பாயிண்ட் அப்படின்னுலாம் தந்திருந்தாங்க கிளாஸ் ஒன்று.
மமதை கொள்ளாதே.
0 ++2.0 அப்படின்னு சொல்லி புறங்கள், தீவுப்புறங்கள், இப்படியான இடங்கள்ல. ஆனால் வந்து ஒரு எட்டாக்கனி இந்த கட்டத்தில்
மாய உலகமோ சதமில்லை, மனித உயிருக்கோ நிலையில்லை.
உட்காருங்க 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 உட்காருங்க. நம்ம வந்து இன்றைக்கு இந்த மூக்கு கண்ணாடி போடுறதுக்கு வந்திருக்கிறவங்களில் சகோதரர் உபைதுல்லா அவர்களை சந்திச்சிருக்கிறோம். இவரிடம் சில கேள்விகளை நாங்கள் கேட்டு பார்க்க போகிறோம். மூக்கு கண்ணாடி சம்மந்தமான பிரச்சனை, அதுக்கு இவங்க என்ன வகையான பிரச்சனையில் வந்திருக்கிறாங்க அப்படின்றத கேட்குறதுக்கு இருக்கிறோம்.
என்னன்னு சொன்னால், இந்த மூக்கு கண்ணாடி வழங்குவதாக எங்களுக்கு
சத்தமாக
அப்படி நின்று கிடக்குமே.
அப்படி இப்படி
என்னென்னு சொல்லிச்சுன்னா, இங்கே ஒரு மூக்கு கண்ணாடி வழங்குவதாக எங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைச்சது.
ம்
அறிவித்தல் மூலமாக நேற்று கிடைச்சது. நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம். ஆனால் சுமூகமான நிலையில் அனைவருக்கும் வழங்கப்படுவது, உடனடியாக வழங்கப்படுவது.
ம்
அதனால் ஒரு நல்ல சேவை தான் இது.
உங்களுக்கு கண்ணில் என்ன பிரச்சனை?
எனக்கு அந்த தூர பார்வை எல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த கிட்ட பார்வை, அந்த குறும்பார்வை கொஞ்சம் சிக்கல்.
ம்
அதை நாங்கள் செய்ய முடியுமான்னு சொல்லி பார்க்குறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கோம் இப்போ.
முக்கியமாக உங்களுக்கு கண்ணாடி எதுக்காக தேவைப்படுது? ஃபோன் பார்க்குறதுக்கா?
முக்கியமாக இப்போ இந்த காலத்தில் ஃபோன் பார்க்குறது இல்லைன்னு சொல்லி யாராலையும் சொல்ல இயலாது.
ம்
சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, வயதில் இருந்தாலும் சரி, அதை பார்ப்பாங்க. இருந்தாலும் பல தேவைகள் இருக்குது. அந்த ஃபோன் என்பதை விட வேறு வேறு தேவைகள்லாம் இருந்துச்சு. இப்போ தையல் மிஷின், நான் ஒரு டைலர், அந்த வகையில் அந்த ஊசி கோர்க்கிறதுன்றது, மிஷின் ரிப்பேரிங் செய்கிறது.
கண்ணாடி எடுத்துட்டீங்களா?
நான் பெற்றுட்டேன்.
இது அச்சா, என்ன நடக்குது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நிறைய நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லி சொன்னால், இது நல்ல ஒரு விஷயம். ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் அல்லது ஒரு நிறுவனம் ஒன்று தான் இதை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம் ஒன்று. என்னென்னு சொன்னால், நிறைய பேர் பிரயோசனம் அடைகிறாங்க. நோன்பு காலங்கிறதால இந்த குறுகிய நேரத்துக்குள்ளே சில விஷயங்களை செய்ய இல்லாமல் இருக்கும். இந்த குர்ஆன் ஓதுறது பண்ணுறது அப்படியான சில விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி ஃபோன் பார்க்குறதுன்னா ஃபோன்லேயும் சில ஆட்கள் குர்ஆன் ஓதுற ஆட்கள் இருக்காங்க.
ஆ
அப்படியான விஷயங்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அதில் சின்ன எழுத்துக்கள் அதுகள் இதெல்லாம் நல்லா விளங்கக்கூடிய அளவுக்கு நானும் செட் பண்ணி பார்த்தேன். எனக்கு +2 0 பாயிண்ட் அப்படின்னுலாம் தந்துருந்தாங்க கிளாஸ் ஒன்று. அதை நாங்கள் இப்போ காட்டலை, நாங்கள் அவங்கள்ட்ட எங்களோட ஒய்ஃபுக்கிட்ட கொடுத்துருக்கேன், எங்களோட ஒய்ஃபும் பெற்றிருக்காங்க அதை. நல்ல விஷயம் ஒன்று.
இப்போ உங்களுக்கு எது தெரிவு செய்யப்பட்ட +2வா
+2 0 +2.0 அப்படின்னு சொல்லி இருக்கியா அப்படின்னு வருவது நம்மளுக்கு அது இந்த வகையில் மிக முக்கியமாக ஃபோனை தான் சொல்லி ஆகணுங்க.
அப்படின்னு தொடருது. ஆ ஓ
என்னடா மிக முக்கியம், நான் வந்து மெஷின் தையல் மெஷின் ரிப்பேரிங், அடுத்தது தைக்கிறது, இப்படியான வேலைகள், அந்த ஊசிக்கு நூல் கோர்க்கிறது செய்கிறதுன்றது ஒரு கடினமான ஒரு விஷயம்.
ஓ ஆ ஓ ஓ
இப்போ இதை வச்சு நம்ம பிரயோசனம் அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம் சரி. உண்மையிலேயே இந்த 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 கண்ணாடி வழங்குறது சம்மந்தமாக, இந்த சேவை சம்மந்தமாக உங்களோட கருத்து என்ன?
நல்ல விஷயம், நல்ல விஷயம்னு சொல்லி சொன்னால் இது வந்து கிராமப்புறங்கள், தீவுப்புறங்கள், இப்படியான இடங்களில், ஆனால் நகரப்புறங்கள்லாம் இது வந்து சர்வசாதாரணமான விஷயம் ஒன்று.
ஓ ஆ
சர்வசாதாரணமான விஷயம்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்கிறதெல்லாம் அந்தந்த இடங்கள்ல அதாவது நடக்கும். இப்படி கிராமப்புறங்களில் இந்த விஷயம் நடக்கிறதுன்றது வந்து ஒரு எட்டாக்கனி. இந்த கட்டத்தில் வந்து இதை செய்கிறாங்கன்றது நினைக்கக்குள்ள நல்ல விஷயம் ஒன்று. இது வரவேற்கத்தக்கமான விஷயம்ன்றதை நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது வரைக்கும் நியாயமான ஆட்கள் கண்ணாடியை எடுத்திருக்கிறாங்கன்னு
நூற்றுக்கணக்கான ஆட்கள்கிட்ட எடுத்திருப்பாங்க, இன்னும் எடுக்க இருக்காங்க.
எடுக்க வைக்காங்க.
கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலம் தான் எனக்குள்ள இதுக்குரிய 1.5 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் தான் இதுக்குரிய சேவைன்னு நினைக்கிறேன்.
ஆ
அதுக்குள்ளே அதுக்குரிய விஷயத்தை முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 200 பேருக்கு மேலால் குடுப்பாடுங்கன்னு நினைக்கிறேன். இது.
ஆ சரி, இதாக உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண் பரிசோதனை நடந்துட்டு இருக்குது. கண்ணாடி எடுத்தீங்களா?
எடுத்துட்டேன்.
உங்களுக்கு என்ன கண்ணில் பிரச்சனை இருந்துச்சு?
கண்ணில் சவு வளருங்க.
உங்களுக்கு என்ன கண்ணில் பிரச்சனை இருந்துச்சு?
கண்ணில் சவு வளருங்க.
சவு வளர்ந்துருக்கம்மா. இப்போ ஆப்ரேஷன் செய்ய நீங்கள் கண்ணாடி எடுக்கலையா?
கொஞ்சம் கண்ணாடி எடுத்துட்டேன்.
நீங்கள் காட்டுங்க பாப்போம்.
சும்மா
சரி, இது போட்டு எப்படி நம்ம நல்லா இருக்கேன் உங்களுக்கு?
போட்டாக்கா துளை வளங்களே கிட்ட வளருங்க.
கிட்ட உள்ளது கிளியராக இருக்குது. உங்களுக்கு கண் பிரச்சனையே தூரத்தில் விளங்காமல் இருக்கிறதா?
துளையே மறைஞ்ச மாதிரி இருக்குது.
தூரத்தில் கொஞ்சம் மறைகிறது தான். இப்போ திரும்ப போய்ட்டு பரிசோதனை செஞ்சு கண்ணாடி எடுப்பீங்க. என்ன இப்போ பயந்து பயந்து நிற்கிறீங்களா இல்லாட்டி ஏன் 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 பயப்படுறீங்க?
பயந்து போய் நினைக்கிறேன். எனக்கு எனக்குமா எனக்கு ஆள்.
எனக்கு எடுக்கணும்னா சரி சரி.